வணக்கம் viewers, welcome to Karuveppilai Samayal. இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, குச்சி வத்தலும் ஜவ்வரிசி வத்தலும். ஜவ்வரிசி வத்தல் கொஞ்சமாக காரம் போட்டது, சிவப்பு மிளகா சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டது. ரெண்டு கிலோ வந்து மேலே காஞ்சின்னு இருக்கு, காரம் இல்லாதது. ஸோ இப்போ நான் காமிக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குச்சி வத்தல். இந்த குச்சி வத்தல் வந்து நாலு கிலோ இருக்குது, நாலு கிலோ இருக்குது. வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வத்தலை கால் கிலோவாக பேக் பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக சிவப்பு மிளகா இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இப்போ மிளகாவே வேண்டாம் அப்படின்னாலும் மேலே ரெண்டு கிலோ காஞ்சின்னு இருக்கு, அதை நாளைக்கு பேக் பண்ணுவோம். ஸோ நாளைக்கு ப்ரீ ஆர்டராக கூட கொடுத்து வாங்கிக்கலாம். அது காரம் இல்லாத ஜவ்வரிசி வத்தல். இது மாத்திரம் இல்லாமல் சுண்டை வத்தல், மந்தக்காளி வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், அப்புறமா சு சுண்டைக்காய், மந்தக்காளிக்காய், உப்பு நார்த்தங்காய், இந்த மாதிரி. அது இல்லாமல் உளுத்த அப்பளம் இருக்குது. உளுந்த அப்பளம் வேணுன்றவங்களும் வாங்கிக்கோங்க. நூறு கிராம் கூட கொடுக்குறோம் நாங்கள். நூறு கிராம், கால் கிலோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஆர்டருக்கு என்ன number? Eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு ஒரு ஹாய் அனுப்புங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பணும், வேணுன்றதை வாங்கிக்கோங்க. கமெண்ட் கொடுக்க மறக்காதீங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.